திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் பெருஞ்சேரி கிராமத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் ஒன்றிய செயலாளர் வழுதிகை நா. செல்வசேகரன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றியம் பெருஞ்சேரி கிராமத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி எனும் தலைப்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் 4.5 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை கூட்டம் சோழவரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வழுதிகை நா. செல்வசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் சாதிக் பாட்ஷா கலந்து கொண்டு 4.5 ஆண்டு திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு விளக்கி கூறினார். தெருமுனை கூட்டம் முடிந்த பின் வீடு வீடாக சென்று என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி எனும் தமிழ்நாடு தலைகுனியாது எனும் பிரச்சாரத்தை ஒன்றிய செயலாளர் செல்வசேகரன் தொண்டர்களுடன் சேர்ந்து மேற்கொண்டார். இந்த திருமுனை கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக பாக முகவர்கள் 2 உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
கொஞ்ச நாள் வீசிய போங்க, அப்ப எல்லாம் தெரியும். எல்லாம் சேர்த்துடுங்க. பிரசாத்.
கொடிக்கல என்னன்னா மூஞ்சில மாறிக்குது.